ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன பார்க்கலாம். அதுக்காக நம்ம கருவேப்பிலாம் பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டேட்ஸ் பாக்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வைக்காமல், சப்போஸ் ஏன்னா ஒரு பாக்ஸில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அப்படியே மொத்தமாக வச்சிங்கன்னா கீழெலாம் வந்து ஒரு மாதிரி பழுத்த மாரி ஆயிரும். எப்பவுமே வந்து இந்த பாக்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வேறு எதுனா கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து அப்படியே நீங்கள் கருவேப்பிலை வைக்காமல் நான் சொல்கிறபடி நீங்கள் இந்த கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ வச்சிங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வரும். ஸோ அதுக்காக கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாக்ஸோட கீழ் போர்ஷனில் ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நீங்கள் லைட்டாக சூடு காட்டி குத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி காத்தோட்டமாக நீங்கள் அழகாக கருவேப்பிலையை வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு கருவேப்பிலை வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா பழுத்தும் போகாது, அதேமாதிரி காய்ந்துமே போகாது. ஸோ இதுக்குள்ளே ஏர் போடுறதுனால நல்லா நம்ம கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் அதிகமாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதமானதை அப்படியே தனியாக வெளியே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகும்னா அதில் வண்டோ புழு பூச்சி அந்த மாதிரி வந்துடும். எப்பவுமே நீங்கள் பாக்ஸில், அதாவது நம்மளுக்கு தேவையான அளவு பாக்ஸில் கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா மீதமானதை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வாட்டர் பாட்டிலாக வச்சுருப்போம்ல, ஸோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாவே இந்த நம்ம வைக்கக்கூடிய இந்த பருப்பு ஆகட்டும், இல்லைனா வந்து நம்ம ரவையெல்லாம் வாங்கினா கூட நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம், கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரியான பொருளுங்கள்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து எந்த பொருளுமே வீணாகாது. நீங்களுமே கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க அடுத்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் ப கவர்லாம் கடை ஆயில் வந்து நம்ம ஆயில் பாட்டிலை ஊற்றி வச்சுட்டு இந்த ஆயில் கவரை தூக்கி போடாமல் நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதில் ஒரு சில டிப்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஆயில் கவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் டைப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் மாவெல்லாம் பிசைஞ்சோம் அப்படின்னா ஸோ இந்த ம கவருக்குள்ளே கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண கவரை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஷூஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்கின மாரி இருக்கும். ஸோ பாலிஷ் போடுறதுக்கு சூப்பராக இந்த கவரை யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் துணியை வச்சு மேலே இருக்க டஸ்ட்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஆயில் கவரை லைட்டாக மேலே இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து டிஷ்யூ பேப்பர் துணியை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சிடு. ஏன்னா வந்து மேலே ஆயிலெலாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக படிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து லைட்டாக வந்து ஒரு துணியோ டிஷ்யூ பேப்பரோ வச்சு அதுக்கு மேலே திருப்பி தொடச்சிங்க அப்படின்னா நம்ம ஷூ பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி கிடைக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக அந்த ஷூக்கும் இந்த ஷூக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் கவரை தேய்ச்சதுக்கப்புறம் வந்து மறுபடியுமே வந்து துணியோ இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுக்கணும். நல்லா சூப்பராக பாலிஷ் பண்ண மாதிரி கிடச்சிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஹுட்டிலான எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது வந்து ஒரு மாதிரி நாளடைவில் வந்து பாலிஷ் போன மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருக்கும், ஷைனிங்கே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து மேலே வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எதுவுமே வந்து நல்லா டஸ்ட்லாம் தொடச்சதுக்கப்புறமா வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த டஸ்ட்டெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே மேலே ஆயில் கவர் வந்து பூசணும் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த டஸ்ட்டு அப்படியே படிஞ்சது அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆயில் கவர் வச்சு எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக அந்த ஹுட்டிலான இதேமாரி சேர் ஆகட்டும் டைனிங் டேபிள் ஆகட்டும் இதேமாரி நீங்கள் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இந்த கட்டல் எப்படி எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெங்காயம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா எப்போவுமே வந்து வெங்காயத்தையுமே சரி உருளைக்கிழங்கு சரி ஒன்றாவே வைக்கக்கூடாது. ஸோ மொதல் பாருங்கள், நம்ம வெங்காயம்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் அழுகுன வெங்காயம் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தனியாக வச்சுருங்க. அதே போல் இது கூடவே வந்து உருளைக்கிழங்கு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அழுகிரும். அது மட்டும் இல்லை, இந்த வெங்காயமே வந்து சீக்கிரமாக முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி அழுகுன வெங்காயம்லாம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இப்போ இந்த வெங்காயத்துக்கு கூட இந்த உருளைக்கிழங்கு வச்சனால முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாமே தனியாக எடுத்து வச்சுருங்க. எப்பொழுதுமே வந்து வெங்காயத்துக்கு கூட உருளைக்கிழங்கு போடவே கூடாது. உருளைக்கிழங்கு கூட நம்ம பூண்டை போட்டுக்கலாம். ஸோ பூண்டு போட்டு வைக்கிறதுனால அந்த உருளைக்கிழங்குமே வந்து சீக்கிரமாக பழுக்கவே பழுக்காது. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்க அந்த பூண்டுமே வந்து வண்டோ பூச்சி எதுவுமே வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பால் பேக்கெட்லாம் வாங்கணும் அப்படின்னா ஸோ வாங்கிட்டு அந்த மாதிரி பால் பேக்கெட்டை நல்லா கழுகி எடுத்துருங்க. ஏன்னா அது பால் பேக்கெட் பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்மளுக்கு வராது, எல்லாம் எல்லா சப்ளையர்கிட்டையும் போயிட்டு தான் வரும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ கழுகிருங்க. அதே போல் நீங்கள் பால்லாம் வந்து பாத்திரத்தில் ஊற்றுறீங்க அப்படின்னா எப்பொழுதுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தில் ஊற்றுங்க. ஏன்னா வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து பால் வாங்கிட்டு வந்ததுமே இன்னும் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு டைரெக்டாக வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது சம்டைம் பார்த்தீங்கன்னா பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பால்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஊற்றுங்க. ஏன்னா வந்து அதில் இருக்க கொழுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அப்படியே இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணாமல் ஊற்றணும் அப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கட்டியாக இருக்கும் பால். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம ஃபேஸை நல்லா பளபளன்னு ஆக்குற டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதிக விலத்துக்கு கொடுத்து கடைகளில் எந்த ஒரு க்ரீமும் வாங்காமல் வீட்டிலேயே உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஃபேஸை எப்படி நல்லா க்ளீனாக ப்ரைட்டாக எந்த ஒரு டார்க் இதுவும் இல்லாமல் எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தக்காளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். விதையெல்லாம் நீக்கிட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ இது கூடவே வந்து எலுமிச்சை பழம் எலுமிச்சை பழமும் சேர்த்துங்க. ஒரே ஒரு எலுமிச்சை பழம் இந்த மாதிரி நாலு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இதில் இருக்க நான் சொல்லக்கூடிய எல்லா பொருட்களுமே சேர்த்து நீங்கள் நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணும்போது க்ரீம் ஸ்ட்ரக்சரில் ஒன்று கிடைக்கும். அதை நீங்கள் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில். ஸோ வெளியே எடுத்து யூஸ் பண்ணும்போது கூலிங் போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது கூடவே வந்து நம்ம ரைஸுமே சேர்த்து மூணு பொருளுமே நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஃபேஸுக்கு இந்த மாதிரி நல்ல ஃபேஸ் மாஸ்க் ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் சம்டைம் பார்த்திங்கன்னா இதை வந்து ட்ரை ட்ரை ஆக்கி வச்சுட்டு ஒரு பவுட்ரு மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேணும்னு போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது பாருங்கள், அந்த வாட்டர் தனியாக வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாக நான் எடுத்திருக்கேன். ஸோ இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மாவு தான் சேர்த்துருக்கேன், ரைஸ் மாவு தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கஸ்தூரி மஞ்சள் தூள் இருக்கும்ல, அதுவுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து நார்மலாக நீங்கள் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அழகாக வந்து இந்த மாதிரி நல்லா முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுறணும் வார்மான வாட்டரில். அதுக்கப்புறம் நீங்கள் கழுகி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்ம மூஞ்சி வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். எங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் டைமில் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்க ஃபேஸில் வந்து அந்த டைமில், அதாவது நம்ம ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும், இல்லை வந்து நம்ம இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் போகிறோன்னா அந்த டைமில் வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும் நம்மளுக்கு. டார்க் அதாவது பிம்பிள்ஸ் ஆகட்டும், கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம்லாம் இருந்துச்சுன்னா கூட நல்லா போகும். ரொம்ப முறை வந்து எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட நீங்கள் விடலாம். ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் மில்க்கு கூடி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது மில்க் ஆட் பண்ணணும்னா ஒரு டைம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ தண்ணியெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு வெட்டான துணியில் லைட்டாக நீங்கள் கழுகி ஒரு வார்மான வாட்டரில் கழுகுனீங்கன்னா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஒரு டேஸ்டியான நல்ல கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஸோ வெண்டைக்காவை ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுகுனதுக்கப்புறம் துணியை போட்டு நல்லா தொடச்சதுக்கப்புறம் வந்து ரெண்டு சைடுமே நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து சென்டராக இந்த மாதிரி கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சைடு போர்ஷனை கட் பண்ணிங்கன்னா நாலு துண்டாக கிடைக்கும். ஒரு வெண்டைக்காவை இந்த மாதிரி நாலு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க சீட்ஸ்லாம் எடுக்காதீங்க, அப்படியே வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம கடிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இது கூடவே ஒரு சில பொருட்களை நம்ம ஆட் பண்ணோம். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. நான் வந்து வெண்டைக்காய்க்கு தகுந்த போல் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு இந்த மசாலா நல்லா கோட்டிங் ஆகணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்ல கிறிஸ்பினஸ் தரத்துக்காக ஒரு சில பொருட்களை இதில் ஆட் பண்ணணும். ஸோ இது கூடவே வந்து இந்த பொருட்களை நம்ம ஆட் பண்ணும்போது நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரைஸ் மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து க வெண்டைக்காய் வந்து எந்த அளவுக்கு நம்ம கால் கிலோவுக்கு கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன், அதனால தான் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக லாஸ்ட்டு இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு பக்கோடா பதத்துக்கு கிடைக்கும். இதை வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வெண்டைக்காய் போடுறதுக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே போதும். நல்லா சூப்பராக நம்மளுக்கு கிறிஸ்பியாக வந்து வெண்டைக்காய் ஃப்ரை கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போடும்போது இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக எடுத்து போடுங்க. மொத்தமாக பஞ்சஸாக எடுத்து போட்டிங்க ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரை பண்ணதுமே லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் வந்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அவ்வளோதான், நல்ல கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டு சேர்த்துட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல கிறிஸ்பியாக நம்மளுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை கிடச்சிரும். ஃப்ளேம் அதாவது அடுப்போட ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக வச்சிருக்கக்கூடாது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை கிடச்சிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் எல்லா டிப்ஸ் ஆகட்டும் வெண்டைக்காய் ஃப்ரை ஆகட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.